ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். ஆடி பதினெட்டு வரப்போகுது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சர்க்கரை பொங்கலும் நல்லா மொறு மொறுன்னு பருப்பு வடையும் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பருப்பு வடை, சர்க்கரை பொங்கல் ரொம்ப சுலபமாக செய்ய முடியும். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக செய்யறதுக்கு. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கரில் அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே பாசிப்பருப்பை நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கணும். பாசிப்பருப்பு கலர் மாறக்கூடாது, ஆனால் நல்லா வறுப்பட்டு நல்லா ஒரு வாசனை வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டு வாசனையாக இருக்குது, ஆனால் கலர் மாறல. இதில் ஒரு கப் பச்சரிசி நல்லா கழுவிட்டு போட்டுடலாம். ஒரு கப் பச்சரிசி அரை கப் பாசிப்பருப்புக்கு அஞ்சு கப் தண்ணி ஊற்றணும். நான் இன்னைக்கு நாலு கப் தண்ணியும் ஒரு கப் பாலும் ஊற்றிருக்கேன். பொங்கல் அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கொல கொலன்னு வெந்து வரும். உங்களுக்கு பால் ஊற்ற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அஞ்சு டம்ளர் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே அரிசியும் பருப்போட சேர்த்து நல்லா கலந்துட்டுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். நல்லா கொல கொலன்னு வெந்து வந்திருக்கும். பவுலில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருவோம். ரொம்ப நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா மாவு போல் ஆகிடும். பொங்கல் செய்கிறதுக்கு பாகு காய்ச்சிடலாம். பேனில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் பொடிச்சு எடுத்திருக்கேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை தண்ணிலேயே நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு கப் வெல்லங்கிறது கொஞ்சம் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்னா ஒரு ஒன்றே முக்கால் ஒன்றரை கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. வெல்லம் தண்ணிலேயே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இன்னொரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நெய் சூடான உடனே ஒரு கை நிறச்ச முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு நல்லா மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கணும். முந்திரி பருப்பு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அதே போல் திராட்சையுமே நல்லா பலூன் போல் புஸ்ஸாக நல்லா பொங்கி வரணும். இதையும் ஓரமாக எடுத்து வச்சுருவோம். குக்கர் ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா பர்ஃபெக்டாக குழஞ்சது போல் வெந்து வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு ஸ்டவ் டாப்பில் எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த வெல்லம் பாகை வடித்து சேர்த்திக்கலாம். ஏன்னா டஸ்ட் இருக்கும் இல்லையா, அதனால அது போல் செஞ்சிடலாம்.
இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக தெரியறதுக்கு ஒரு பிஞ்ச் உப்பு, வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கலந்துட்டரலாம். வெல்லம் சாதத்தோட சேர்த்தி நல்லா கலந்து வரணும். அப்போ தான் சாதம் சாதமாக திட்டு திட்டாட்டம் இல்லாமல் ஒவ்வொரு வாயுமே பொங்கல் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கலோட கலரே மாறணும், அந்த அளவுக்கு நல்லா மர்ஜ் ஆயிருக்கணும். இப்போ பொங்கலை நல்லா இது போல் கலந்துட்டுட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டரலாம். மிதமான சூட்டில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெல்லத்தோட சேர்த்தி சாதம் நல்லா வேகிறதுக்கு விட்டுடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக பொங்கல் ரெடி ஆயிருக்கு. ஃபைனல் டச்சுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இது பொங்கலுக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நெய் போட்டுட்டு ஒரு முறை அப்படி லைட்டாக கலந்துட்டாவே போதும், நல்லா பர்ஃபெக்டாக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. பருப்பை இப்போ அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். நான் ஆறு வரமிளகா போட்டிருக்கேன். இது கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சமாக பருப்பு போட்டு முதல்ல இதையே நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறமா பருப்பை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடைசியில் பவுலில் கொஞ்சமாக பருப்பை மீதம் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா இது போல் அரைச்சிட்டு வந்துடுங்க. நான் ஒரு ட்ராப் கூட தண்ணி ஊற்றலை. இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா தான் நல்லா மொறு மொறுப்புன்னு வரும். இந்த பருப்பில் ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே போல் கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணின ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம், வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாமே நல்லா மர்ஜ் ஆகிற அளவுக்கு பருப்போட சேர்த்தி நல்லா கலந்தெடுத்துக்கணும். வடை செய்யறதுக்கு எப்போவுமே பருப்பில் தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. தண்ணி ஊற்றி அரைச்சோம் அப்படின்னா ஒழுங்காக ஷேப் பிடிக்கவும் வராது, அதே சமயத்தில் எண்ணெய் நிறைய குடிக்கும். எந்த சைஸில் வடை போடுறோமோ அந்த அளவுக்கு பருப்பு எடுத்து ஒரு கையில் நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் பருப்பு உதிராமல் இருக்கும். ரெண்டு கையும் நல்லா நனைச்சிட்டு உள்ளங்கையில் வச்சு இன்னொரு பக்கம் நல்லா தட்டி இது போல் ஷேப் பிடிச்சி எடுத்துக்கணும். எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே ரெடி பண்ணி வச்சுருந்த பருப்பை ஒவ்வொன்றா போட்டுடலாம். வடை போட்ட உடனே கலந்து விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வடையை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விடணும். அப்போ தான் உடையாமல் இருக்கும்.
ஒரு பக்கம் நல்லா மொருகின உடனே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு இது போல் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பிவிட்டு திருப்பிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்து வேறொரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். இதே போல் எல்லா பருப்புலேயுமே நான் வடை ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். கடாய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வடை போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கடலை பருப்பு வச்சு வடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இனிப்பு பொங்கலுமே எப்படி பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்துச்சா அப்படிங்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.